ஒதுக்குகிறார்கள் என்பது கூட தெரியாமல் ஏன் பேசவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிறது அப்பாவி மனது. அன்பாக இருந்தாலும் சரி, ஆறுதலாக இருந்தாலும் சரி, புரியாத இடத்தில் அனைத்துமே குப்பைதான். உண்மை இருக்கும் இடத்தில் பிடிவாதம் இருக்கும், நேர்மை இருக்கும் இடத்தில் நல்ல குணம் இருக்கும், அதிக அன்பு இருக்கும் இடத்தில் அதிக அளவான கோபம் இருக்கும். உனது முதல் ஏமாற்றம் உனது முதல் இரக்க குணத்தில் இருந்து ஆரம்பிக்கின்றது. கோபப்படுபவர்களுக்கு பாசமும் அதிகம், ரோஷமும் அதிகம். ஆனால் வேஷம் கிடையவே கிடையாது. உங்களின் மௌனம் யாரை பாதிக்கவில்லையோ அவர்கள் உங்களிடம் பொய்யாக இருக்கிறார்கள் என்று அர்த்தம். தெரியாத உறவுகள் காட்டும் அன்பு கூட சொந்த உறவுகளிடம் கிடைப்பது இல்லை. கிடைக்காத இடங்களில் அன்பை வெளிக்காட்டாதே, அடிவாங்கிக் கொண்டே இருப்பாய் உன் வாழ்வின் இறுதி வரை. உலகில் மிக கொடுமையான ஒன்று நம் அன்பு புரியாத நோகடித்தவர்கள் மீண்டும் திரும்ப வருவார்கள் என காத்திருப்பது. தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் எவ்வளவுக்கு எவ்வளவு குறைத்துக் கொள்கிறோமோ அவளுக்கு அவ்வளவு மன அமைதியும் நிம்மதியும் கிடைக்கும். எந்த சூழ்நிலையிலும் எவரையும் நம்பி இருக்காதீர்கள். இப்போதுள்ள மனிதர்கள் எல்லாம் எவ்வித குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் துரோகம் பிழைக்க கற்றுள்ளனர். தனிமை எதை புரிய வைக்கிறதோ இல்லையோ, இவ்வளவு நாள் எவ்வளவு பெரிய முட்டாளாக நாம் இருந்திருக்கிறோம் என்பதை நிச்சயம் புரிய வைக்கும். நம் தேவைக்கு பயன்படுத்துபவர்களைத்தான் நாம் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கையில் நம்பிக்கை இருக்கணும், யாரையும் நம்பிதான் இருக்கக்கூடாது. உங்களை வேண்டாம் என்று விலகியவர் திரும்பி வரும்போது திரும்பி கூட பார்க்காமல் செல்லும் அளவிற்கு மனதைரியமும் திமிரும் இருக்க வேண்டும். உங்களுக்கு உரிமை உண்டு என எண்ணினாலும் நமக்கு மரியாதை இல்லை என தெரியும் போது ஒதுங்கி இருப்பதுதானே நல்லது. ஒதுங்கியே இருங்கள், வாழ்வில் சிறந்த மாற்றம் வரும். ஆயிரம் பேரை கூட எதிர்த்து நில்லுங்கள், பரவாயில்லை. ஆனால் எப்பொழுதும் ஒருவரை கூட எதிர்பார்த்து நிற்காதீர்கள். நினைக்காத பொழுதுகளில் ஏமாற்றம் தந்து விடுவார்கள். யாரிடமும் உங்கள் வலியை பகிர்ந்து கொள்ள நினைக்காதீர்கள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவர்களிடம் நம்மை பற்றி சிரித்து மகிழும் உறவுகள் வாழும் உலகம் இது. யார் மீதும் கண்மூடித்தனமான நம்பிக்கையை வைக்காதீர்கள். நம்பிக்கை உடையும் போது உள்ளமும் உடைந்துதான் போகும். உங்களை விட்டு சென்றவர் திரும்பி வரலாம், ஆனால் திருந்தித்தான் வருகிறார்கள் என்று ஒருபோதும் நம்பி விடாதே. மீண்டும் ஒரு ஏமாற்றத்தை உன் மனது தாங்காது. நீ ஒருவருக்கு ஆயிரம் விதத்தில் உதவி இருக்கலாம், ஆனால் ஒரு முறை கூட அவர் உன்னிடம் குறை கண்ட பின் அந்த கணத்தில் நீ செய்த உதவிகள் அனைத்தும் மறந்து போவார்கள். எதிலும் அளவோடு இருந்தால் அவதிப்படவும் தேவையில்லை, அவமானப்படவும் தேவையில்லை. அளவோடு அன்பு காட்டுபவர்களிடம் அதிகமான அன்பு காட்டியது என் தவறுதான் என்பதை அதிகமானவர்கள் புரிய வைத்து விடுகிறார்கள். அளவோடு பழகு என்றால் புரிவது இல்லை. அவமானப்பட்ட பிறகுதான் மனசுக்கு தெரிகிறது பழகியிருக்க கூடாது என்று. சுயமதிப்பை இழந்துதான் நன்மதிப்பை பெற வேண்டும் என்றால் அது நன்மதிப்பு அல்ல, அவமதிப்பு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நிராகரிப்பை விடவும் வேதனையை தருவது நாம் நம்புவோரின் அவமதிப்பு மட்டுமே. நொடிக்கு நொடி மாறிக்கொண்டே இருப்பது நேரமும் காலமும் மட்டுமல்ல, சில மனிதர்களின் மனமும் தான். எப்படி போனால் என்ன என எண்ணுபவர்களை விட தன்னால் வருந்திவிடக் கூடாதே என நினைப்பவர்களை தான் இங்கு அதிகமாக வருத்தத்திற்கு ஆளாக்கின்றனர். நேர்மையாய் வாழ்ந்துப்பார் எவ்வளவு துரோகங்களை கடந்து வர வேண்டும் என்பது உனக்கு புரியும். தன்னை மட்டும் நல்லவராய் காட்டிக்கொண்டு பிறரின் குறைகளை எல்லோரிடமும் விமர்சனம் செய்வோரிடம் வேறு வழியின்றி வாழ நேர்ந்தால் மனசாட்சியை பூட்டி சாவியை தொலைத்து விட வேண்டும். வாழ்வில் சிலரை பாசம் வையுங்கள், தவறேதும் இல்லை. ஆனால் பைத்தியமாக்கும் விடும் அளவிற்கு இருக்காதீர்கள். ஏனெனில் இங்கு முடிவே இல்லாத வாழ்க்கையும் இல்லை, பிரிவே இல்லாத உறவும் இல்லை. எல்லாம் சில காலம்தான்.
எவ்வளவுதான் உறவுகளுக்காக அனைத்தையும் விட்டுக் கொடுத்து வாழ்ந்தாலும் சில தருணங்களில் நமக்காக வாழ்ந்திருக்கலாம் என்ற விருத்தியை உறவுகள் நமக்கு கொடுத்து விடுகிறது. நம் மனம் வருந்தினாலே போதும், நமக்கு பாதிப்பு தந்தவர்களுக்கு அதற்கான தண்டனை கிடைத்தே தீரும். இங்கு நல்லவர்களாக இருப்பது தவறில்லை, ஆனால் நல்லது கெட்டது கூட தெரியாத அளவுக்கு நல்லவர்களாக இருப்பதுதான் மிகப்பெரிய தவறு. மனிதர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று கவலை கொள்ளாதே. ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள், காலச்சக்கரம் சுழன்று கொண்டுதான் இருக்கிறது. அதிலிருந்து யாரும் தப்பிக்க முடியாது. உறவுகளோடு இருக்கும் போது இறைவனின் பார்வை உன் மீது இருக்கிறது என்று மகிழ்ச்சியாக இரு. தன்னந்தனியாக நிற்கும் போது இறைவனே உன்னோடு இருக்கிறான் என்று நம்பிக்கையோடு இரு. நீ இன்று அனுபவிக்கும் துன்பங்களுக்கு மனம் வருந்தாதே, ஏனெனில் அதுதான் உனக்கு எதிர்காலத்தில் எதையும் தாங்கும் இதயத்தை அளிக்கப் போகிறது. எல்லோருடைய புன்னகைக்கு பின்னாலும் மகிழ்ச்சி மட்டும் இருப்பதில்லை, அதிகமான வலிகளும் வேதனைகளும் கூட இருக்கும். எவரையும் முழுவதுமாக புரிந்து கொள்ளாமல் அவர்களை மேலும் காயப்படுத்தி விடாதே. ஆபத்து காலத்தில் உனக்கு உதவியானவர்களை ஒருபோதும் மறக்காதே. உன் மேல் அன்பு கொண்டவர்களை ஒருபோதும் வெறுக்காதே. உன்னை நம்பியவர்களை ஒருபோதும் ஏமாற்றாதே.